Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்துட்டு நம்ம வெளியில போனோம்னாலே மெயினா வந்துட்டு இந்த தள்ளுவண்டி கடை, ரோட்டு கடையிலலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காளான் தான் ரொம்ப ஃபேமஸாக நம்ம எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அது எல்லாருக்குமே ஓரளவுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். காளான் உடனே நம்ம என்ன நினைச்சுக்குவோம், காளானை தான் போட்டு அவங்க செய்யறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு சில பேர் வந்துட்டு அதை தான் நினைச்சிட்டு இருப்போம். நான் கூட அதை தான் நினைச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாளா வரைக்குமே. ஏன்னா நான் காளான் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டேன். வெளியில போறப்ப எங்க வீட்டுல வந்துட்டு எல்லாருமே காளான் வாங்கி சாப்பிடும்போது ஐயோ எனக்கு வேணாம், காளானே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்புறமே தான் நாளாக நாளாவே தெரிஞ்சிச்சு அது காளான் கிடையாது, அவங்க செய்யறது வந்துட்டு முட்டைக்கோஸ் வச்சு தான் செய்வாங்க அப்படின்ட்டு. அது வந்துட்டு அந்த முட்டைக்கோஸை வந்து கோஸ் வந்து நிறைய பசங்களாம் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த கோஸை வந்துட்டு தெரியாத அளவுக்கு அவங்க அதை வந்து பகோடாவா ரெடி பண்ணி அதை வந்து அந்த மசாலாவை பரட்டி நமக்கு வந்து சுட சுட கொடுக்குறாங்க. நம்ம அதை விரும்பி சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம வந்துட்டு அந்த ரோட்டு கடை காளான் மசாலா வந்துட்டு எப்படி செய்யறதுங்கிறத தான் நான் வந்துட்டு உங்களுக்கு நான் நான் எப்படி செய்யணும்னு அதை சொல்ல போறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன, அதுக்கு ஒரு பகோடா ரெடி பண்ணணும். அந்த காளான் பகோடா இருக்குல்ல, அதை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி ரெடி பண்ணி அதை வந்துட்டு நம்ம போட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம் அது எப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பகோடா நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. அதுக்கு வந்து பார்த்தா கோஸ், இதுக்கு மெயினாக இதுக்கு தான் அந்த கோஸ் வந்து நைஸாக இது மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுங்க. இப்போ வந்து இந்த கோஸ் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அளவு வந்து நீங்க கப்பு கணக்கு அளவு வச்சுங்க. இது வந்து நம்ம கிலோ கணக்கெல்லாம் எனக்கு அளவு சொல்ல வராதுங்க. இது வந்துட்டு நீங்க நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்காங்க. இப்போ இதுக்கு வந்துட்டு அரை கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு மைதா மாவு, கார்ன்ஃபிளவர் வந்துட்டு ஒரு கா கப்பு எடுத்துங்க. உங்களுக்கு இந்த கார்ன்ஃபிளவர் இல்லை அப்படின்னாக்கா நீங்க அரிசி மாவு கூட போட்டுக்கலாம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து ஃபுட் கலருங்க. ஃபுட் கலர் வேணும்னா நீங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏன்னா ரோட்டு கடை மாதிரியே நமக்கு வந்துட்டு அந்த மாடல்லையே வேணும் அப்படின்னா நம்ம அந்த கலர் சேர்த்தா தான் கொஞ்சம் அந்த கலர் வரும். அதனால தான் வச்சிருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் கலர் கொடுக்கும் காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் வச்சிருக்கேன். நீங்க இது போட்டாலும் ஓகே, இல்லை ஃபுட் கலர் போட்டாலும் ஓகே. ஏதாவது ரெண்டுல ஒன்று கூட நீங்க போட்டால் ஓகே. அப்படி இல்லை அதுவுமே வேணாம்னா நார்மல் மிளகாத்தூளே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளோதாங்க. இதுக்கு தண்ணி பிசைறதுக்கு, மாவு பிசைறதுக்கு. இப்போ இது ஃபஸ்ட்டு இதை கலந்துடலாம் வாங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னா வெங்காயம், வெங்காயத்தை எடுத்து ஓரமாக வச்சுருக்கு, சரி போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டுறேன். நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டுக்கிறேங்க. ஏன்னா நமக்கு அந்த ரோட்டு கடையிலேயே செய்கிற மாதிரியே வேணும்னா நம்ம இதை கலந்தாதான் அந்த கலர் வரும் நமக்கு. அடுத்து மைதா போட்டுக்கிறேன், கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், காரத்துக்கு இதுதான் காரமே இதில். என்னது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான உப்பு. உப்பு உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா கலந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி கலக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்க. ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்க. நம்ம வந்து காளான் வந்துட்டு வாங்குறோம்னா ஒரு பார்சல் வந்துட்டு வீட்டுக்கே நம்ம வாங்கி எடுத்துறோம்னா முப்பது ரூபாங்க ஒரு ஒரு டப்பா ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க. கொஞ்சம் இன்னும் ஹை கிளாஸில் உள்ள இடத்துல எல்லாமே பார்த்தோம்னா நாற்பது ரூபா வரைக்கும் கூட விற்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பசங்க மூணு பசங்க இருக்காங்க, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, எல்லாருக்குமே நம்ம வந்துட்டு வாங்கிட்டு வராந்தா அது எதுக்கு இது ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை டயத்தில் உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னாக்கா அந்த டயத்தில் வந்து இதை மாதிரி நம்ம முட்டைகோசெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் விற்கிது. நம்ம வாங்கி கூட நம்ம வீட்டில் இது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா எல்லாரும் நிம்மதியாக சாப்பிடலாம். ஹெல்த்தியாக நம்மளே செஞ்சு கொடுத்த ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. அவ்வளோதாங்க. இதோட ரொம்ப தண்ணியாலாம் வேணாம், இதான் இருக்கணும். இப்படி ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இதாங்க அளவு. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இது மாதிரி போட்டுடலாம். இந்த எண்ணெய் காஞ்சிச்சு. ரொம்ப ஹையாக வச்சுக்க வேணாம், கொஞ்சம் கோஸ் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சோன்னா கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுங்க. சின்ன சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு போட்டுருங்க. பெருசாக போட்டு கூட பிச்சு எடுத்துக்கலாம், அப்படியே பிச்சு பிச்சு வச்சுக்கலாம். போடும்போதே அப்படி போட்டோம்னா அது ஒரு வேலை மிச்சமாகும்னு பார்க்குறேன். கொஞ்சம் வேகட்டும், எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் இருக்கிற எண்ணெயும் அதில் உறிஞ்சிரும். இல்லைனாக்கா இந்த எண்ணெய் வடிகட்டுற ஒரு இது மாதிரி இருக்குமே, ஜல்லிக்கரண்டி மாதிரி, அது மாதிரி தான் வைக்கணும். என்கிட்ட அது இல்லை, அதனால தான் இதில் போடுறேன்.
இப்போ நான் இதெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது ஓகே. இது வந்துட்டு இதே அளவு கூட இருக்கட்டும். இல்லை இப்படி நீங்கள் இப்படி உடச்சி விட்டா கூட உடச்சி விட்டுக்கலாம். பெருசாக போட்டு இப்படி கூட நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்குது, இது போதும், இப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா நம்ம வந்து அடுத்து ரெடி பண்ணணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை, நம்ம மசாலா கிரேவி ரெடி பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இது ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த இது வந்து சோயா சாஸ் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இது இல்லைன்னா கூட சோயா சாஸ் கொஞ்சோண்டு வினிகர் ஒவ்வொரு மூடி எடுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். காரத்தூள், இது தனி மிளகாத்தூள், கருவேப்பிலை, மல்லித்தலை கொஞ்சம் வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது தக்காளி சாஸ். இந்த தக்காளி சாஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தக்காளியை கொஞ்சோண்டு அரைச்சி அரைச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை கொஞ்சோண்டு ஜீனி சீனி இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு போட்டு கலந்து வச்சிட்டிங்கன்னா இது ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இது வந்து தக்காளி சாஸ் இருந்துச்சுன்னா இதை வச்சிங்க. கடலை மாவு கடைசியாக வந்துட்டு அந்த கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆகிறதுக்கு நம்ம இந்த கிரேவியில் இதை ஊற்றுவோம். இது வந்துட்டு கடலை மாவு நான் கலக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்துட்டு அந்த பகோடா செஞ்சதில் கார்ன்ஃப்ளவர் கலந்துருக்கோம். அதனால நான் கடலை மாவு தான் இதில் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு வந்து அந்த கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காகணும், அவ்வளோதான். கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கணும். அதுக்கு தாங்க கடலை மாவு போட்டாலே ஓகே. அவ்வளோதாங்க. உப்பு போடணும், தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான். நம்ம வந்துட்டு இப்போ இதை போயிட்டு இந்த ரெடி பண்ணிடலாம் அந்த கிரேவியை. இப்போ நான் அதே அந்த பகோடா போட்டு எடுத்த அதே கடாயில் எண்ணெயை கொஞ்சம் எடுத்துட்டு பாக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவாங்க. இதில் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக அந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுடலாங்க. அப்போ தான் இது கொஞ்சம் வதங்கும். ஏற்கனவே நம்ம அந்த பகோடாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துங்க. இப்போ வந்துட்டு நான் தக்காளி சாஸ் இதில் ஊற்றிடுறேன். சோயா சாஸ், காரத்தூள் போட்டுறேன். கருவேப்பிலை மல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கலந்துக்கிறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும், இந்த மசாலா வாசம் அப்போ தான் போகும். கொஞ்சம் கொதிக்கட்டும். வினிகர் ஊற்றிடுறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கங்க, நல்லா வந்துட்டு மசாலா வந்துட்டு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த காளான் அந்த பொரிச்சு வச்சிருக்கோம்ல, இதில் போடலாம். இப்போ நல்லா இதை வந்து இதில் கலந்து விடுங்க.
இப்போ வந்து நம்ம கடலை மாவு நான் எடுத்து வச்சிருக்கேன்ல, கடலை மாவு வந்துட்டு இதில் கரைச்சி வச்சிருக்காங்க. இந்த கடலை மாவு வந்து இது அந்த பாத்திரம் வந்து நான் அந்த ஏற்கனவே மாவு கலக்கின பாத்திரத்தில் கலந்து வச்சிருக்கேன். அதில் கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சு, அதனால இதை ஊற்றிடுறேன். இப்போ நல்லா இதை போட்டு அப்படியே கலக்கிட்டு இருக்கணுங்க. அப்படியே கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதை அப்படியே உடச்சி விடுங்க. அப்படியே தானாகவே அப்படியே அது உடஞ்சிரும். அந்த இதில் வேக வேக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கலக்கிக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க காளான் கிரேவி. இந்த பாருங்க, ரோட்டுக்கடை காளான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, காளான் ரெடி பண்ணியாச்சு. இது எப்படியும் நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாங்களா? கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சா எல்லோரும் சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆனியன் போட்டுங்க. கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு. சில பேருக்கு ஆனியன் போட்டால் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த சோளப்பொரி கொஞ்சமாக போட்டுங்க, காணு. அவ்வளோதாங்க, அருமையான ஒரு ரோட்டுக்கடை காளான் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரோட்டுக்கடை காளான் வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது, சுட சுட இருக்கு. உண்மையிலேயே அங்கே வாங்குற மாதிரி அப்படியே இருக்குது. நம்மளே தயார் பண்ணிடலாம்ல. ரெண்டு மூணு வாட்டி நான் தயார் பண்ணிட்டேன். இப்போல்லாம் வந்துட்டு அங்கே போய் சாப்பிட்றதே கிடையாது. கோஸ் வாங்கிட்டு வந்துட்டாக்கா உடனே வந்துட்டு வீட்டில் பசங்க வந்துட்டு காளான் செய்யுங்க காளான் செய்யுங்கம்பாங்க. இதை வீட்டிலேயே செஞ்சிடுறது. அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு ரெஸ்ட் இருக்கும்போது இதை செஞ்சுட்டு ஆளுக்கு ஒரு கிணத்துல எடுத்து கொடுத்தா நிம்மதியாகவும் சாப்பிடுவாங்க. நம்மளே செஞ்சு கொடுத்தா ஒரு நிம்மதி இருக்கும். எதுக்கு காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து அவங்க நல்லா செஞ்சிருப்பாங்களா, ஆரோக்கியமாக செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல. நம்மளே செஞ்சு நம்ம குழந்தைங்க, நம்ம பெரியவங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருக்கும் சந்தோஷப்படுத்தலாம். கொடுத்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.